அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to herbal care. இந்த வெயில் நாளில் நிறைய பேருக்கு பொன்னுக்கு வீங்கி பாதிப்பு வந்திருக்கு. அதுவும் குழந்தைங்க நிறைய பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது எதனால் வருது, இதுக்கான ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படிங்கிறதுலாம் இந்த மேலே இந்த சொல்லியிருக்கிற இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ போய் கண்டிப்பாக பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து நான் ஒரு கஷாயமும் ஒரு மேலே அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கான ஒரு மேலே பூசிக்கிறதுக்கான ஒரு ரெமடியும் கொடுத்துருப்பேன். இந்த ரெண்டு ரெமடியும் நல்ல நல்ல எஃபெக்டிவான ரெமடி. ஆனால் வந்து இது அல்லாமல் வேறு என்னென்ன வந்து முகத்தில் அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு மேற்பூச்சா வேறு என்ன பூசலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மேற்பூச்சை நீங்கள் பூசினாலும் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை காலையில் ஒரு டைம் மட்டும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு சீக்கிரமாக அந்த வலியும் வீக்கமும் குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வாங்க இன்றைக்கி வேறு என்னென்னலாம் ரெமெடி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. ஸோ சுக்கு இருக்குது இல்லையா, இதை வந்து நல்லா இடிச்சிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி நல்லா சலிச்சிட்டு பவுட்ரு மாதிரி ஆக்கி வச்சுக்கோங்க. இந்த பவுடரு ஒரு 1 or 2 spoon எடுத்து லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அதை வந்து ஒரு நல்ல பேஸ்ட் பதத்துக்கு ஆக்கிக்கோங்க. நம்ம அப்ளை பண்ணால் நம்மளுக்கு மேலே ஒட்டணும், ஓகேவா? அந்த பதத்துக்கு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இதை வந்து நீங்கள் டைரெக்டாக நம்ம கன்னத்துலேயும் கழுத்துக்கு கீழேயும் அப்ளை பண்ணி விட வேண்டியதுதான். இதை அப்ளை பண்ணி அப்படியே விட்டுருங்க. அதுவாகவே காஞ்சிரும், கொஞ்ச நேரத்தில் காஞ்சி கொட்டிடும். இந்த பூச்சை வந்து நீங்கள் காலையில், நைட்டு, சாயந்தரம்னு 3-4 தடவை கூட நீங்கள் மாறி மாறி அது காஞ்சி கொட்டினதுக்கப்புறம் திருப்பி திருப்பி கூட போட்டு விடலாம். நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு நல்ல குணமும் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து அரச மரம். இந்த அரச மரம் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது இருந்ததுன்னா உங்களுக்கு இதோட இலைகள் கிடைக்கும்னா இந்த இலையில் ஒரு இலையை எடுத்துக்கோங்க. அரச மர இலையை எடுத்து அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் இருக்குது இல்லையா, அதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த இலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அந்த அடுப்பில் லைட்டாக நம்ம இப்போ சூடு வைக்க போகிறோம். இது எப்படி வைக்கணும்னா ஒரு செகண்டு தான் அப்படி வச்சுட்டு இப்படி எடுத்திங்கனாலே இந்த நெய்யெல்லாம் உருகிடும். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும் அந்த இலை. அந்த கையை பொறுக்கிற அளவுக்கு உள்ள ஹீட்டில் இருக்கிறப்போ நம்ம குழந்தைங்களுக்கு இந்த இலையை அப்படியே மேலே வச்சிட வேண்டியதான், ஓகேவா? ஸோ அந்த குழந்தைங்களுக்கு அந்த சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சா போதும், சரியா? இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மருந்துங்க. உங்களுக்கு அரச மர இலை கிடைக்கும்னா கண்டிப்பாக இன்ஷால்லா இந்த ரெமெடியை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நல்ல நல்ல எஃபெக்டிவாக இருக்கும், ஓகேவா? அடுத்து நாம் பார்க்க போகிறது எல்லார் வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த சோற்று கற்றாழை தான், ஓகேவா? இதில் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சைட்லலாம் அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஹாஃபாக ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மேலே அந்த இது இருக்கும், ஜெல்லு இருக்கும் இல்லையா, அந்த சைடில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். நான் கூட இங்கே அப்படியே கொட்டிட்டேன். நம்ம இது மாதிரி பண்ணாமல் கையால் மஞ்சள் தூளை எடுத்து அப்படியே தூவி விடுங்க அது ஃபுல்லாக, சரியா? தூவி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த கன்னத்தில் வைக்க போகிறோம்.
ஸோ கன்னத்தில் அப்படியே வச்சு விட்ருங்க. கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களாக இருந்தால் அவங்களே அதை ரப் பண்ணிப்பாங்க, கொஞ்சம் வசதியாக இருக்கும். பட் சிறு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வைக்கும் போது நீங்கள் வச்சுட்டு அதை வலி இல்லாத மாதிரி லைட்டாக கட்டி கூட விட்டுறலாம். இப்போ தலையோடு அப்படியே கட்டி விட்டு அப்படியே விட்டுருங்க. அவங்களுக்கு அது கொஞ்சம் நேரம் எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஜில் ஜில்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு நல்ல எஃபெக்டிவான மெடிசன். அல்ஹம்துலில்லாஹ், இதில் சொல்லியிருக்கிற 3 ரெமடிஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், Herbal Care தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.